ஹை கைஸ், நான் தான் உங்கள் மஃபா. நம்ம சேனல் நீங்கள் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே உங்கள் சப்போர்ட் பண்ணிடுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம மோஸ்ட்லி பப்ளிக் ரிவ்யூ தான் கொடுத்துட்டு இருந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி ஃபஸ்ட் டே ஒரு தேர்ட் ஷோ தான் பார்த்துருக்கு, அதனுடைய ரிவ்யூ தான் கொடுக்க போகிறோம். ஓகே, நம்ம டிஃப்ரெண்ட்டாக நம்மளும் நமக்கான ஒப்பீனியன் எப்படி இருக்கோ அதை பற்றி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு தான். இது பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர் நசீர் அகமது. மோஸ்ட்லி இனி பெரிய பெரிய படம் வந்துச்சுன்னா இவரோட தான் ரிவ்யூ கொடுக்குற மாதிரி இருக்கும்.
ஹாய்.
ஓகே, இப்போ நம்ம விடாமுயற்சி எப்படி இருந்துச்சு அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
கண்டிப்பா ஜனநாயகத்துக்கு நம்ம கண்டிப்பா கொடுப்போம். இப்போது நான் ஆக்சுவலாக வந்து நான் வந்து தளபதி ஃபேன் தான். இருந்தாலும் என்னோட ஒப்பீனியன் நான் சொல்லிடுறேன்.
இந்த ரிவ்யூன்றது எங்களுடைய கருத்து. நாங்கள் படம் பார்த்தோம், எப்படி இருந்துச்சு, ஐயோ ஏன்டா போனோன்ற மாதிரிலாம் ஃபீல் ஆயிடுச்சு. அதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பேசலாம். அதை பற்றி தான் ஒரு சின்ன கருத்து. மற்றபடி ஆக்டிங் வைஸ்லாம் ஓகே. மற்றபடி நம்ம படம் எப்படி இருந்தது பேசலாம். மாப்பிள்ள, உனக்கு படம் எப்படி இருந்துச்சு?
படம் இங்க வந்து நமக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் உள்ள போனோடனையும் ரொம்ப ஏதோ டவுன் பஸ்ல உட்காந்த மாதிரி அப்படியே மெதுவாக மூவ் ஆச்சு. சரி, நமக்கு இப்போ எல்லா படமும் மோஸ்ட்டாக இது வந்து நம்ம ஃபேமிலி மூவியாக இருக்கிறதுனால மேபி அப்படி இருக்கலாம்னு நினச்சிட்டு நம்ம இருந்தோம். ஆனால் அது ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்குமே ரொம்ப ஸ்லோவாக போச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்க்கு ஒரு முன்னாடி ஒரு 10 நிமிஷம் முன்னாடி தான் கொஞ்சம் ஆட்டை சூடு பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு. அது வந்து அர்ஜுன் அப்படியே வில்லனாக காட்டின போது தான் அந்த படம் சூடு பிடிக்க மாதிரி ஆரம்பிச்சிச்சு. பட் அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஓரளவு ஓகே தான் எனக்கு, என்னை பொறுத்த வரைக்கும். அது கொஞ்சம் சென்டிமெண்ட்டு அந்தளவுக்கு இந்த மாதிரி இல்லை, காமெடி அந்த அளவு இந்த மாதிரி இல்லை, நார்மலாகவே ஸ்லோவாக போச்சு. ஓகே.
அதாவது பார்த்தீங்கன்னா நீ 2 வருஷம் கழிச்சு தலைப்படம் வந்திருக்கு, இப்போ வந்துடும் அப்போ வந்துருன்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு நீ எந்த அளவுக்கு எக்ஸ்பெக்டேஷன் பண்ணி வச்சிருந்த?
காய்ஸ், 2 வருஷம் சொன்னது தான் எனக்கு ஞாபகம் வருது. ஆக்சுவலாக அது 2 வருஷம் எடுத்துக்கவே தேவையில்லை காய்ஸ். உண்மையில ஏதோ ஒரு அதிகபட்சம் ஒரு 30 நாள்ல முடிச்சிடலாம் அந்த மாதிரி தான் படம் இருந்துச்சு. இதுக்கு 2 வருஷம் வெயிட் பண்ணிக்க தேவையே கிடையாது. ஆக்சுவலாக இது வந்து ஒரு ரீமேக் படம் தான், உங்களுக்கு தெரியும்.
பிரேக் டவுன்ன்ற படம் ரீமேக் 1997.
ஆமாம், அதோட ரீமேக் படம் தான். ஆல்மோஸ்ட் சேம் ஸ்டோரி தான், சேம் ஸ்டோரி, அதே மாதிரி டைலாக் வைஸும் ஓகே, அதே தான், கேரக்டரும் அதே மாதிரி தான் இருக்குது. ஸோ அது ரீமேக் படம் தான். எதுக்கு இவ்வளோ தூரம் டைமை ஸ்பெண்ட் பண்ணாங்கன்னு தெரில. ஸோ அது அப்படி ஸ்பெண்ட் பண்ணதுக்காக ஹாலிவுட் ரேஞ்சுக்கு வந்து ஆக்ஷன்லாம் எல்லாம் ஓகே தான். பட் கதை மூவிங் வந்து ரொம்ப சின்ன கதையை வந்து ரொம்ப லாங்காக லென்த்தை எடுத்து வச்சிருக்காங்க.
ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நானும் போய் உட்கார்ந்தேன். ஓகே, ஒரு 10 நிமிஷம் கொஞ்சம் ஸ்லோவாக போகும் போல. அப்படி பார்த்தா ஃபுல்லாகவே ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே ஸ்லோ தாங்க. என்னடா இது படம் இப்படி இருக்கு, ஒரு ஆக்ஷன் இல்லை. அதாவது பெரிய ஹீரோ படம்னாலே பார்த்தீங்கன்னாலே நமக்கு கூஸ் பம் சீன்லாம் வரும். அதாவது தேட்டரில் பார்த்தீங்கன்னா அஜித் குமார்ன்ற பேர் போடும் போதும் அதுக்கப்புறம் விடாமுயற்சின்ற டைட்டில் வரும்போது மட்டும்தான் கத்துனாங்களே தவிர அதுக்கப்புறம் வேற எங்கேயுமே கத்தில. வேற அந்த பாட்டுக்கு மட்டும் கத்துனாங்கன்னு நினைக்கிறேன். அந்த சவடிக்கா பாட்டா,
ஆனால் உண்மை, ஆமாம், அந்த சாங்க்கு
அந்த பாட்டுக்கு மட்டும் டான்ஸ் ஆடினாங்க. அதுக்கப்புறம் அமைதியாக தான் இருந்தாங்க. நானும்
ஃபேன்ஸு கண்டிப்பாக வந்து டிசப்பாயின்மெண்ட் தான். ஏன்னா நான் ஒரு தளபதி ஃபேன் தான். ஆனால் ட்ரைலர் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதை நான் வந்து மைண்டில் வச்சு தான் போனேன். ஸோ உண்மையில எனக்கே டிசப்பாயின்மெண்ட் தான். நான் இது வரைக்கும் அஜித் படத்துக்கு நான் போனதே கிடையாது.
ஃபர்ஸ்ட் டைமா போனேன். ஆனால் Vidaamuyarchi ட்ரைலர் ரொம்ப மங்காத்தா ரேஞ்சுக்கு இருக்கு. ஆக்சுவலாக வந்து அர்ஜுன் இருந்தனால வந்து நான் நினைச்சேன் அர்ஜுன் த்ரிஷா அப்படிங்கிறப்ப மங்காத்தா ரேஞ்சுக்கு இருக்கும்னு தான்.
அதே மங்காத்தா ரேஞ்சுக்கு இருக்கும்னு தான் நானும் நினைச்சேன்.
ஆண்ட்ரியாக்கு பதிலாக மச்சான் யாரு ரெஜினாவை போட்டு, ஆனால் வேற லெவல் கைஸ்.
ரெஜினா
ரெஜினாவோட கேரக்டரு, அவளுக்கு கொடுத்த டைலாக் எல்லாம் பெர்ஃபெக்ட். அதே மாதிரி த்ரிஷாக்கு அந்த அளவு
ரோல் இல்லை,
ரோல் கொடுக்கல. ஜஸ்ட் ஒரு ஒய்ஃபு, அவளை வச்சு கதை மூவ் ஆகுது.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் மட்டும்
ஆனால் அவளுக்கு ஒரு ரோலே இல்லை ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல மட்டும். அது வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப்லயே ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் தான் காமிச்சிருப்பாங்க.
அவ்வளோதான். அந்த அதுக்கப்புறம் ஃபிளாஷ்பேக்ல அப்பப்போ வர்றதை மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து காட்டியிருக்காங்க, அவ்வளோதான்.
அதுக்கப்புறம் ஃபிளாஷ்பேக்ல அப்பப்போ வர்றது. அதுக்கப்புறம் டோட்டலாக அப்படியே ஆளே காணோம். ஸோ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் படம் வந்து 3 பேரை வச்சு தான் கொஞ்சமே ட்ராவல் பண்ணிச்சு. ஆக்சுவலாக நான் ஒருத்தன் புதுசாக ஒருத்தன் ஆரவ்னு ஒருத்தன் இருக்கான், அவன் சூப்பர், அவன் ஆக்டிங் நல்லா இருந்துச்சு.
ஆரவ், ஆமா ஆமா, அவன் ஆக்டிங் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அந்த பிரகாஷ் யாரா அந்த பிரகாஷ்?
மற்றபடி பிரகாஷ் மச்சான், அதெல்லாம் ட்விஸ்டே தான். பிரகாஷ்ங்கிறத அர்ஜுன் தான், பிரகாஷ்ங்கிறத அர்ஜுன் தான்.
ஒருவேளை பார்ட் 2ல சொல்லுவாங்களோ
அது உனக்கு தெரியாதா?
அர்ஜுன் தான்.
ஆமா, அது வந்து நம்ம அர்ஜுனோட ஒய்ஃப் இருக்காள்ல ரஜினா, அவ வந்து ஆக்சுவலாக சொல்லுவா, அவங்ககிட்ட நிறைய காசு இருக்குது, அதனால உன்னை விட்டுட்டு அவகிட்ட போயிட்டாளே அப்படின்ட்டு சொல்லுவான்.
சரியா, அதுல ஒரு ட்விஸ்ட் இருக்கும் உங்களுக்கு.
ஆக்சுவலாக பார்த்தா பிரகாஷ்ங்கிறது கேரக்டர் காட்ட மாட்டாங்க, ஆனால் வந்து அர்ஜுன் தான் அது. சரிங்களா? மற்றபடி மச்சான் உனக்கு சினிமாட்டோகிராஃபி எப்படி
மச்சான் அந்த கார் ஃபைட் ஒன்று வரும் பத்தியா, அந்த ஃபைட்டு தாங்க தரமா இருக்கு.
சொல்ல மறந்துட்டாங்க. கார் ஃபைட்டு போகாம லியோ படத்துல ஈகிள் வியூ பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து நம்ம பார்த்திருப்போம். ஈகிள் வியூல இருந்து ஒரு சிங்கிள் ஷாட் பார்த்து, அதே மாதிரி அந்த கார்ல ஒரு சிங்கிள் ஷாட் இருந்துச்சு கைஸ், செம்ம சூப்பர். அது மட்டும்தான் என் கண்ணுக்குள்ளேயே நிக்குது கைஸ்.
ஆனா அந்த ஃபைட்லாம் தலை வேற லெவல்ல பண்ணியிருக்காரு. அது ஒரே ஷாட் தான், டக்கு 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 டக்குன்னு கார்ல வச்சு அடிக்கிறது. அதாவது பாத்தீங்கன்னா அந்த சீன்லாம் வேற லெவல்ல இருந்துச்சு. மற்றபடி நானும் ஸ்டார்டிங்ல எப்படியாவது அவன் வந்து அவனை காரை வந்து இடிச்சுட்டு போறான் அப்படி இப்படி ஃபைட் வரும்னு பார்த்தா ஒரு ஃபைட்டுமே வரல. எனக்கே கடுப்பாயிருச்சு, என்னடா ஃபைட்டே இல்லை ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனா ரொம்ப ஸ்லோவா போயிடுச்சு
அதுக்கப்புறம் தான் கைஸ் ஃபைட்டே இல்லையே, ஒரு ஆக்ஷனே இல்லையே அப்படின்னு நினைச்சிட்டு, ஆனா வச்சாங்க பாருங்க, வச்சு சாவடிச்சிட்டாங்க கைஸ்.
செகண்ட் ஹாஃப் ஃபுல்லா.
ஆக்ஷனா வச்சு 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 வச்சு. அதே மாதிரி அர்ஜுனுக்கு நம்ம அந்த மங்காத்தால எப்படி அந்த கெத்து இருந்துச்சோ அந்த கெத்து இருந்துச்சு. ஆனா கடைசியில அந்த கெத்தோட அவனுக்கு அந்த வில்லன் இருந்துச்சுன்னா ரொம்ப சூப்பரா இருந்திருக்கும்.
அப்படி கொஞ்சம் சொதப்பி லாஸ் ஆகிட்டாங்க.
பட்டு அது கொஞ்சம் அந்த அர்ஜுன், ஆனா உண்மையில அர்ஜுனோட ஆக்டிங் இத்தனை வயசுல அவன் இப்படி இருக்கிறாங்க கைஸ், அததான் நம்பவே முடியல.
அதெல்லாம் ஒரு மெயின்டெனன்ஸ் தான், உடம்பு எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்றதுன்றது,
உடம்பு அவ்வளோ ஃபிட்னஸ் வச்சிருக்காப்புல. கரெக்டான வில்லன், அதாவது அஜித்துக்கு ஏற்ற கரெக்டான வில்லன், எல்லாமே ஓகே. கதை வந்து நார்மல் கதை தான், ரீமேக் ஆல்ரெடி நமக்கு சொல்லிட்டோம், ரீமேக் கதை தான்.
பிரேக் டவுனோடன்றது.
பிஜிஎம் குறையே சொல்ல முடியாது கைஸ். அனிருத் அவனோட வேலையை சிறப்பாக செஞ்சு முடிச்சுட்டு போயிட்டாரு.
அனிருத் தரமா கொடுத்துருக்காரு, பேக்ரவுண்ட் ஸ்கோர்லாம் செமையா பண்ணியிருக்காரு.
சூப்பராக இருந்துச்சு உண்மையில.
ஆனா இந்த ஸ்டோரி வைஸ் அவங்க சூஸ் பண்ணதுதான் ஒரு அது தலை அவர் ஒரு எவ்வளோ பெரிய ஆக்டர்ன்றது உங்களுக்கு தெரியும், எவ்வளோ மாசான ஹீரோ. அவருக்கு இந்த மாதிரி கதை எதுக்கு சூஸ் பண்ணி கொடுத்தாங்கன்றதான் எனக்கு பெரிய டவுட்டா இருக்கு. ஒரு மங்காத்தா, ஆரம்பம் அந்த மாதிரிலாம் பார்த்துட்டு இந்த மாதிரி பார்க்கும்போது ரொம்ப அமைதியா இருக்கிற மாதிரி இருக்கு. ஏதோ ஒரு எனக்கு எதுவுமே வேணாடா, எல்லாத்தையும் விட்டுட்டு என் பாட்டுக்கு நான் என் வேலையை பார்த்துட்டு போறேன், என்னை விடுங்கடா, அந்த மாதிரி இருக்கிற மாதிரி ஒரு கேரக்டர்.
ஃபர்ஸ்ட்லாம் நம்ம தல ரசிகர்கள் வந்து மங்காத்தால ஒரு சின்ன சிங்கிள் அடி வந்து இவங்க மேல பட்டதுமே ரொம்ப வந்து டென்ஷன் ஆகிட்டாங்க, தேட்டர் அடிக்கிற மாதிரி. ஆனா இப்போ ரொம்ப நம்ம புள்ள அடி வாங்கிட்டே தான் இருப்பாரு, ஃபுல் அண்ட் ஃபுல் அடி வாங்கிட்டு தான் இருப்பாரு. ஆனா அதுக்கு தகுந்த மாதிரி திருப்பி 1-2 அடி தான் திருப்பி கொடுக்குறாரு தவிர ரொம்ப அடி வாங்கிட்டே தான் இருந்தாரு.
எனக்கு நெகட்டிவ்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஸ்டார்டிங்ல வந்து அர்ஜுன் வந்தாரு, வந்து அவங்க பிக்கப் பண்ணிட்டு போனாங்க, வண்டியில ஏற்றி விட்டாங்க. ரிட்டர்ன் ஏன் அர்ஜுன் வந்து காட்டுறாங்கன்னு தான் தெரியல. அது அப்படியே போயிருந்தா கூட ஓகே, அவருக்கு திரும்ப இவர் போய் அர்ஜுனை பார்த்து என் ஒய்ஃப் எங்க அந்த மாதிரி.
கரெக்ட் கரெக்ட். அந்த கதையை மூவ் பண்றது வந்து எப்படின்னா, அர்ஜுன் வந்தாப்புல, அர்ஜுன் ஆக்சுவலா நான் பார்த்தபோது அர்ஜுன் வந்து ஒரு ஃப்ரெண்டா தான் இருப்பாருன்னு நினைச்சு தான் நாங்கள் கெஸ் பண்ணோம் ஃபர்ஸ்ட். அந்த கெஸ்ஸிங் வந்து ஓரளவு இது தெரிஞ்சிச்சு. ஆனா ஆக்சுவலா பார்த்தா அவன் தான் மெயின் வில்லன். அந்த செகண்ட் அந்த வண்டி ட்ரக்ல போற மாதிரி காமிச்சிட்டு அது சின்னதாக கொஞ்சம் சில்லியா இருந்துச்சு கைஸ். அது மெயின் அந்த படத்துக்கு அதான் டிராபேக்.
ஏன்னா அப்பவே தெரிஞ்சுட்டு அர்ஜுன் தான் வில்லன்னு.
அதாவது அவன் வந்து மனநிலை பாதிக்கப்பட்டவன் சொல்றாங்க. அதுக்கு இந்த மாதிரி யார் சார் உங்களை நான் பார்த்ததே இல்லை சார், உங்க ஒய்ஃப் கிடைக்கிறதுக்கு நான் ப்ரே பண்றேன் சார், அதெல்லாம் தேவையில்லை, அந்த படத்துக்கு தேவையே கிடையாது.
அந்த சீனை தூக்கிக்கலாம்.
ஆக்சுவலா அதுக்கு பதிலா அந்த சீனை தூக்கிட்டு அர்ஜுனை பார்க்கவே முடியாது. இவன் தேடி, அதாவது அஜித் சார் இருக்காருல்ல, அவர் தேடி போய் தேடி போயிருந்தா அந்த கதை வந்து மூவிங் சூப்பரா இருந்திருக்கும்.
அர்ஜுன் எங்க இருக்கான்றதை கண்டுபிடிக்கும்,
அவர் இடையில காமிச்சவனையும் நமக்கு ஃபுல்லா ரிவீல் ஆச்சு, இவர் தான் அர்ஜுன் தான் வில்லன் ஆயிருச்சு.
வில்லன்றது தெரிஞ்சிச்சு.
நெகட்டிவ்ல ஒன்று சொல்லிக்கிறேன், அந்த டியூரேஷன் மோஸ்ட் ப்ராப்ளம். டியூரேஷன் வந்து ஆமா ரொம்ப லென்த்தாக இருந்துச்சு.
ரொம்ப லென்த்தா இருந்துச்சுன்றியோ.
எனக்கு ஒரு 2.5 2.75 மணி நேரம் ஓடுறது எனக்கு அது ஆக்சுவலாக ஒரு 1.5 மணி நேரத்துல ஒரு 2 மணி நேரத்துல முடிச்சிருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. ஒரு 40 மினிட்ஸ் அப்படி தூக்கி இருந்தான்னா இன்னும் செமையா இருந்திருக்கும். ஏன்னா செகண்ட் ஹாஃப் ஓரளவு சர்ன்னு போன மாதிரி தான் இருந்துச்சு என்னை பொறுத்த வரைக்கும்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் தான் கொஞ்சம் சவ்வா இழுத்துட்டு இந்த ஃபிளாஷ்பேக் அதுதான்
ஃபர்ஸ்ட் ஹாஃப் தான் சொல்றேன் guys, இந்த எதுக்கு அந்த பிளாஷ்பேக் வந்து அடிக்கடி காமிச்சு டைமை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணாங்கன்னே தெரியல. ஆக்சுவலாக ஒரு படத்தை வந்து 3 மணி நேரம் எடுக்கணும்னுக்காக அப்படி பண்ணாங்களான்னு எனக்கு தெரியல. ஒரு 12 இயர்ஸ்க்கு முன்னாடி உள்ள லவ் ஸ்டோரியை வந்து அதை அப்படியே கண்ணுனியா காமிச்சு அவங்களுக்குள்ள என்ன மனஸ்தாபங்கள் அதை வச்சு அப்படியே என் பண்ணி வந்து ப்ரெசன்ட் லைஃப்பை காமிச்சிருந்தா உண்மையில ரொம்ப பணம் சூப்பராக இருந்திருக்கும்.
ஜஸ்ட் ஒரு 20 நிமிஷம் அப்படி கூட சொல்லி முடிச்சுக்கலாம்.
அது ஆக்சுவலாக அவங்க வந்து கடத்திட்டாங்க, பணத்துக்காக தான் செய்யறாங்கன்னு தெரிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் அவங்ககிட்ட போட்டு நீ யாரு அப்படின்னு கேட்டா என்னன்னு எனக்கு சாத்தியமா தெரியல. அது ஒரு டிராப். ஓகே, அதுக்கப்புறம் நம்ம பாசிட்டிவ் சொல்லுவேன். ஏன்னா நெகட்டிவ் தெரிஞ்ச வரைக்கும் ஓரளவு இது தான்.
நெகட்டிவ் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கு.
ஆமா, ஓகே, பாசிட்டிவ் நம்ம சொல்லிடுவோமே. பாசிட்டிவ் சொல்லுங்க உனக்கு தெரிஞ்சது.
பாசிட்டிவ் பார்த்தீங்கன்னா அந்த காரோட சீனு ஃபைட்டு அது ஓகே, செம்மையா இருந்துச்சு.
ஃபைட்டு, அதாவது ஃபைட்டே ஃபர்ஸ்ட் இல்லாம இருந்ததுக்கு ஃபைட்டு எல்லாம் ஓகே.
அது குறை
அந்த ரெஜினாவோட ஃபைட் சீக்வன்ஸு, பட்டு அப்புறம் அந்த ஆரவ் எல்லாம், அதாவது ஒரு வில்லன்னா எப்படி இருப்பான், மெயின் வில்லன் மட்டும்தான்.
அது சூப்பர்.
அதாவது மெயின் வில்லன் கூட ஃபைட் பண்றது தான் ரொம்ப கஷ்டமா இருக்கும்னு எல்லா படத்துலயும் அப்படிதான். ஆனா இந்த படத்துல அவங்கள சுத்தி இருக்கிற அசிஸ்ட், அதாவது மெயின் வில்லனுக்கு வந்து ஒர்க் பண்றவங்க எல்லாருமே ஒரு டஃபா இருந்துச்சு.
ஓ, எல்லாருமே ஒரு டஃப். ஆமா,
அதாவது எல்லாத்துக்குமே தனித்தனி ரோல் கொடுத்தா. இப்போ இந்த நம்ம பைத்தியமா நடிச்சாங்க பத்தி பார்த்துருப்பான்.
அவனும் சூப்பரா பண்ணியிருந்தாப்ல.
அவன் வந்து கையில அடிபட்டுட்டு அந்த வெறியோட அவனை வந்து கொலை பண்ணதுக்கு அவனும் நினைப்பான். அதே மாதிரி அவன் கத்தி குத்து வாங்கினவன் அந்த ஆரவு இருக்கான்ல, அவனும் அவனை கொல்லணும்னு நினைப்பான். அதாவது தனித்தனி இண்டிவிஜுவலா அவனுக்கு வந்து ஒவ்வொருத்தனுக்கும் அஜித்குமார் சார் மேல வந்து ஒரு ரொம்ப எப்படி சொல்றது வெறி இருக்கும்.
வெரி.
அது ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. அதாவது அதான் அதுல ஒரு ஃபைட்டை வந்து சூப்பரா கொண்டு போயிருந்தாங்க. ஏன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஒவ்வொரு ஆளையும் அடிச்சு காலி பண்ணி காலி பண்ணி கடைசியில வில்லனை போய் தூக்குறது ரொம்ப சூப்பரா இருந்துச்சு.
அதுக்கப்புறம்
அதாவது பாட்டுக்கு கூட நமக்கு வந்து ஒரு டியூரேஷன் கொடுக்காதவங்க நம்ம வந்து தேவையில்லாத
ஸ்டோரி கதை சீன்ஸுக்கெல்லாம் போட்டு இம்பார்ட்டன்ட் கொடுத்துட்டாங்க.
சீன்ஸ்க்கு வந்து கொடுத்துட்டாங்க.
அது மட்டும்தான் கொஞ்சம் போரிங்.
அது வந்து அது மட்டும். மற்றபடி பாசிட்டிவ் வந்து நான் சொல்லிட்டேன், எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. நம்ம ரொம்ப ரிவீல் பண்ணணும்னு நினைக்கல.
மற்றபடி படம்
ஆல்மோஸ்ட் உங்களுக்கு நீங்கள் படத்தை பார்த்து புரிஞ்சுக்கோங்க.
பார்த்துருப்பீங்க ஒரு சில பேர்
ஏன்னா நம்ம வந்து இது வந்து நம்ம வந்து பாசிட்டிவும் நெகட்டிவும் ஒரு நம்மளோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து ஸ்டோரி எப்படி இருக்குது அப்படின்னு ஒரு ஸ்க்ரீன் பிளே மெயினாக சொல்ல போனால் ஸ்டோரி ஆல்மோஸ்ட் நமக்கு சொல்லாட்டானும் ஓரளவு கெஸ்ஸிங்கில் ட்ரைலர்லேயே நம்ம பார்த்துருப்போம்.
எப்படி இருக்குன்னு. அவன் கெஸ்ஸிங் பண்ண முடிஞ்சிரும்,
அதனால அதாவது அந்த பிரேக் டவுன் படத்தை பார்த்தவங்களுக்கு அந்த ட்ரைலர்லேயே தெரிஞ்சிரும் ஓரளவு மோஸ்டா.
பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மோஸ்ட் 80% அப்படிதான் இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா நம்ம அந்த படம் நம்ம பார்க்கல, பார்க்காம நம்ம சொல்ல முடியாது.
கண்டிப்பா கண்டிப்பா, ஆமா கண்டிப்பா. ஏன்னா நான் வந்து அந்த படத்தை வந்து ரிசர்ச் பண்ணிட்டேன் ஆல்மோஸ்ட் வந்து.
ஃப்ரீயா இருந்தா நம்ம கூட அந்த படத்தை பார்க்கலாம். பண்ணிட்டியா?
ஆனா என்ன ஒரு சில சேஞ்சஸ் மட்டும் பண்ணியிருக்காங்க. அதனால ஓரளவு
ஆனா ஃபேன்ஸுக்கு பாத்தீங்கன்னா தலையை பார்த்தோன்னா ஒரு ஆர்வம், கூஸ் பம்ப்ஸ் அப்படி இருக்குமே தவிர
அதாவது ஆக்சுவலா அப்படிதான். இப்ப நான் தளபதி ஃபேன்ஸ்னாலே நம்ம படத்தை பார்த்தா கத்துவோம். ஆனா ஒரு ஹானஸ்டா சொல்லணும்னா இப்படிதான் சொல்லணும் கண்டிப்பா.
அது கரெக்ட்.
ஒரு ஃபேன்ஸா நான் வந்து விஜய் ஃபேன் தான், தளபதி ஃபேன் தான் இருந்தாலும் நான் வந்து ஃபேன்ஸா சொல்ல வரல. ஒரு ஹானஸ்டா ஒரு ரிவ்யூ கொடுக்கணும்னா எப்படின்னா எனக்கு பிடிச்ச விஷயத்தையும் சொல்லிட்டேன், எனக்கு டிராபேக் ஆன ஒரு விஷயத்தையும் சொல்லியாச்சு.
ஒரு ஹானஸ்டான ஒரு ரிவ்யூ கொடுக்கணும்.
நீங்க படத்துல போய் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச விஷயம் எது, பிடிக்காத விஷயம்
ஏன்னா நீங்க படம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ஓ நாங்க எந்த அளவுக்கு சொல்லியிருக்கோமோ. நீங்க படம் பார்த்தாலே தெரியும், ஓ படம் இப்படிதான்டா இருக்குது, உங்களுக்கு அந்த ஃபீல் கண்டிப்பா வரும். ஏன்னா எனக்குமே அப்படிதான் இருந்துச்சு. நிறைய பேர் ரிவ்யூ நான் பார்க்கல, மோஸ்ட்லி பப்ளிக் ரிவ்யூ எடுத்ததோட போய் பார்த்தேன். அப்படி இப்படி நான் இங்க படத்துல போய் உட்காந்தாதான் தெரியுது, என்னடா ஒண்ணுமே இல்லை. எனக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இவன்ட்டு சொல்லிட்டு இருக்கேன், மச்சான் எனக்கு கொட்டாய் கொட்டாயா வருதுடா, தூக்கம் வருதுடா அப்படி இதாயிடுச்சு.
என்ன எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி அப்படியே உட்காந்துட்டு அப்படியே போகுதுங்க கைஸ். எங்க போறோம் என்ன அது வந்து ஒரு அதுல கூட பிஜிஎம் கூட கிடையாது கைஸ்.
ரொம்ப ஸ்லோ.
அப்படியே அந்த ஃபர்ஸ்ட்ல மட்டும் ஒரு த்ரிஷா அந்த பாட்டு வரும்போது மட்டும் பிஜிஎம் சூப்பராக இருந்துச்சு.
அது மட்டும் கொஞ்சம் இதாக இருந்துச்சு.
மற்றதெல்லாம் பிஜிஎம் இடையில ஒண்ணுமே காணோம், அப்படி ஸ்லோவா போச்சு கைஸ்.
ஒய்ஃபுக்காக என்ன பண்ணுன்றான்றது
ஆல்மோஸ்ட் நான் வந்து பப்ளிக் ரிவ்யூ பார்த்துட்டு நான் இப்போதான் ரிவ்யூ கொடுக்குறேன். எல்லாருக்கும் என்ன தோணுதுன்னா, அந்த படத்தை பார்த்ததுக்கு அப்புறம் அந்த ஒய்ஃப் மேல இன்னும் ஒரு அட்ராக்ஷன் வருதுன்னு சொன்னாங்க.
என் மாப்பிள்ள உனக்கு வருமா?
நான் ஆக்சுவலாக நான் கல்யாணம் முடிக்கல. கல்யாணம் முடிச்ச உங்களுக்கு நீங்க படத்தை பார்த்து பாருங்க, பார்த்துட்டு உங்களுக்கு அந்த மாதிரி எதுவும் தோணுச்சுன்னா கண்டிப்பா நீங்களும் கமெண்ட்ல சொல்லுங்க.
உங்க ஒய்ஃப்ட்ட போய் பேசுங்க. ஒய்ஃப்ட்ட பேசாம இருந்தீங்கன்னா போய் பேசுங்கன்னா மாப்பிள்ள கனெக்ட் ஆகும்.
ஆமா, அதுதான். சரிங்க கைஸ், இவ்வளோதான் ரிவ்யூ.
அவ்வளோதான். மற்றபடி
ஓகே, நீங்க மற்றதை நீங்க படத்துல போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
நீ ரேட்டிங் என்ன ரேட்டிங் மாப்பிள்ள கொடுப்பா 5க்கு? உன்னுடைய தனிப்பட்ட இது 5க்கு நீ என்ன கொடுப்பா?
ரேட்டு ஸ்க்ரீன் பிளே, கேமரா, எடிட்டிங்க்கு ரேட்டிங்க்கு 5 out of 5 கொடுக்கலாம். ஓகே, மற்றபடி ஆல் ஓவரா படத்துக்குன்னு பார்த்தா ஒரு 4, 4.2 அவ்வளோதான் என்னை பொறுத்த வரைக்கும்.
நீ என்னுடைய ரேட்டிங் பார்த்தீங்கன்னா 5க்கு 3.7 கொடுக்கலாம். ஏன்னா எனக்கு ரொம்ப போராக தான் இருந்துச்சு, அதனால 3.7 அவ்வளோதான். ஓகே கேஸ், நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
ஓகே காய்ஸ், நெக்ஸ்ட் இதோட இன்னும் ஒரு நம்ம பொறுமையாக காற்றுக்கொண்டு ஜனநாயகன் அந்த ரிவ்யூல நம்ம வந்து சந்திப்போம்.
மூவி ரிவ்யூ வந்துச்சுன்னா தரமாக இருக்கும். அந்த படம் எப்படி இருக்க போகுதுன்னு தெரில.
நம்ம தளபதியோட கடைசி படம்னு சொல்றாங்க. ஆனால் கண்டிப்பாக கடைசி படமா இருக்கக்கூடாது. இன்னும் 2 படம் நடிச்சிட்டு அதுக்கப்புறம் 2026 கால் எடுத்து தலைவர் வைக்கணும்.
நம்ம மற்றபடி அந்த அரசியல் ரிலேட்டடெல்லாம் அந்த பையன்ட்ட நம்ம பின்னால் ஃபியூச்சரில் நம்ம 26ல் கண்டிப்பாக அந்த டைம் லாஸ்ட் டைமில்
கண்டிப்பா கண்டிப்பா. இப்ப நம்ம சொல்ல வேண்டாம். இப்போ வந்து நம்ம தலைவர் வந்து நம்ம தளபதி இருக்காரு பார்த்தீங்களா, அவர் வந்து படம் ஃபுல்லா நடிச்சு வெளியே போகட்டும், அப்ப நம்ம வந்து அரசியலை பத்தி பேசலாம்.
கண்டிப்பாக அந்த வீடியோ நம்ம சேனலில் வரும்.
ஏன்னா ஆக்சுவலா எனக்கு அரசியலை பத்தி தெரியாது. நம்ம தளபதி வந்து எப்போ உள்ள வந்தாரோ அதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து அரசியலை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆர்வம் வருது.
மோஸ்ட்லி இப்போ பாரு இங்கே பேர்
கண்டிப்பா அவங்க உள்ள வந்ததுனாலதான் நமக்கு அரசியலை பத்தி தெரியணும்னு கிடையாது. கண்டிப்பா ஒவ்வொரு குடிமக்களும் அரசியலை பத்தி தெரிஞ்சுக்கணும்.
கரெக்ட்,
அரசியல என்ன நடக்குது, மக்களுக்காக என்ன பண்றாங்கன்னு கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பா. ஓகே காய்ஸ், நம்ம பேசினா அரசியலை பத்தி பேசினா மூழ்கி போகலாம். இதோட நான் வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம்.
நிறைய வீடியோ என் பண்ணிக்கலாம்.
Okay guys.
Right பண்ணீங்கன்னா சேஃபாக ரைட் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.